கட்டுன பொண்டாட்டி பெத்த குழந்தைங்க மட்டும் இல்ல, இனி என்ன பெத்தவங்களும் எனக்கு தேவையில்லை. கெனிஷாக்காக சொந்த குடும்பத்தையே தூக்கி வீசிட்டாரா ரவிமோகன்? தன்னோட நெருங்கிய தோழி கெனிஷாவுக்காக தான் தன்னோட மனைவி ஆர்த்தி மற்றும் தன்னோட ரெண்டு பிள்ளைகளை விட்டுட்டு வந்துட்டாரு ரவிமோகன் அப்படின்ற பேச்சே இன்னும் வரைக்கும் போயிட்டு இருக்கு. இந்த நிலைமையில தன்னோட சொந்த குடும்பத்தையே வேண்டான்னு ஒதுக்குற அளவுக்கு கெனிஷா கூட ரவிமோகன் ஒன்றி போயிட்டாரு. ரீசெண்டா ரவிமோகனோட அப்பா எடிட்டர் மோகன் உடம்பு சரியில்லாம சென்னையில உள்ள ஒரு ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கப்பட்டிருக்காரு. சிங்கப்பூர்ல இருந்த ரவிமோகனுக்கு இந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, நீ மட்டும் அப்பாவை பார்க்கவா, கெனிஷா கூட வர வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் ரவிமோகன் பயங்கர காண்டாயிட்டாரு. கெனிஷாவை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அப்பாவை பார்க்கறதுக்கு மட்டும் இல்ல, யாரை பார்க்க நான் வந்தாலும் கெனிஷா இல்லாம வரமாட்டேன், வந்தா அவங்க கூட தான் வருவேன்னு சொல்லிக்கிட்டு கடைசி வரைக்கும் ரவிமோகன் சென்னைக்கே வரல. அதே மாதிரி ரவிமோகனோட தங்கச்சி மகளுக்கு திருமண நிச்சயதார்த்தம் சில நாட்களுக்கு முன்னாடி செம கிராண்டா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த விழாவுக்கும் கெனிஷா இல்லாம நீ மட்டும் வா அப்படின்னு குடும்பத்துல இருந்து அழைப்பு வந்திருக்கு ரவிமோகனுக்கு. அந்த நிகழ்ச்சிக்கும் கெனிஷா இல்லாம தனியா வர முடியாது அப்படின்னு ரவிமோகன் சென்னைக்கே வராம இருந்திருக்காரு. ஆரம்பத்துல கெனிஷாவுக்காக மனைவி பிள்ளைகள் வேண்டான்னு சொன்ன ரவிமோகன் இப்ப தன்னோட சொந்த குடும்பத்தையே வேண்டான்னு ஒதுக்கிட்டாரா?